என் செல்ல குழந்தையே, யார் வேண்டாம் என்று சொன்னாலும் நீயே தடுத்தாலும் இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று வளர்பிறை பஞ்சமி திதி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தை, உன்னுடைய மனதில் நினைக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு கலக்கத்தை கொடுத்து விட்டது. அந்த கலக்கத்தினால் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்க முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதில் கவலையும் எண்ணங்களில் தெளிவும் இல்லாமல் இருப்பதுதான் உன்னுடைய இந்த சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணம். இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விட்டு விடுவேன். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த சில கஷ்டமான தருணங்கள் எல்லாம் மீண்டு நீ அதிலிருந்து வெளியில் வரும் பொழுது இந்த கஷ்டங்கள் எல்லாம் எதற்காக உனக்கு வந்தது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். யார் கொடுத்தார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். உன்னை அருகில் இருந்து கொண்டே துரோகங்களை செய்து உனக்கு தெரியாமலேயே நடந்து கொண்ட சிலரது உண்மையான உருவத்தை இன்று உனக்கு நான் காண்பிக்கப் போகின்றேன். என் தங்கமே, துரோகம் என்பது எல்லோரும் இப்பொழுது எளிதாக செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். யாரை பற்றியும் எதை பற்றியுமே இங்கு யாருமே கவலை கொள்வது கிடையாது. அவர்களுக்கு மற்றவர்களின் வாழ்க்கையை அழித்து விட்டால் போதும் என்று நினைக்கின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதனால் இவர்களுக்கு என்ன லாபம் என்றுதான் இன்னும் உன் தாயானவள் எனக்கு புரியவில்லை. என் தங்கமே, அதிலிருந்து கிடைக்கின்ற அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு மனதில் என்ன எண்ணங்கள் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் மற்றவர்களை அழிக்க நினைத்தாலும் சரி, எதை செய்தாலும் அவர்களுக்கு சேர்கின்ற பாவத்தை அவர்கள் அனுபவிப்பது கிடையாது. அவர்கள் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்துவிட்டு செல்வார்கள். ஆனால் இவர்கள் செய்த பாவத்திற்கான பலனை அவர்களின் வருங்கால சந்ததியினர் அனுபவிப்பார்கள். அவர்கள் அங்கே சீரழிந்து போவார்கள் என்பதனை அறியாமல் தான் இங்கே மனிதர்கள் பாவங்களை செய்து புண்ணியங்களை எல்லாம் இழந்து விடுகின்றார்கள். இன்றும் இன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சிறு சிறு செயல்களால், மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற பல தவறுகளால் இன்னமும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு மனம் நொந்து போயிருக்கின்ற நேரத்தில் என் முன்னால் நீ சிந்திய கண்ணீருக்குத்தான் இன்று இந்த வராகியானவள் பழி தீர்க்க வந்திருக்கின்றேன்.
நான் பழி தீர்க்கப் போவது அவர்களின் மனதை காயப்படுத்துவதோ அவர்களின் உடலை காயப்படுத்துவதோ கிடையாது. அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்களுக்கு உணர்வதற்கான வாய்ப்பினை கொடுப்பதுதான். என் தங்கமே, தெய்வம் எப்பொழுதுமே ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அப்படியே ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு சரியான பாடத்தினை மட்டும்தான் கற்பித்து கொடுக்க நினைப்பார்கள். உன் தாயானவள் நானும் அப்படித்தான் நினைக்கின்றேன். அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பித்து கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்தவர் வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்துகின்ற கஷ்டங்கள் அவர்களுக்கு எத்தனை பாதிப்புகளை கொடுக்கும் என்பதை உணராமல் இருக்கின்றவர்களுக்கு தங்களினுடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தால் நமக்கு எத்தனை கஷ்டங்கள் இருக்கும் என்பதை உணர வேண்டுமல்லவா? அவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அவர்கள் வாழ்க்கையில் நான் இந்த கஷ்டத்தை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ அனுபவித்த அதே வேதனையை அவர்களும் அனுபவிக்கப் போகின்றார்கள். அதன் பிறகும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் இந்த வராகி யார் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். வராகியின் ஆட்டத்தை அதற்கு பின்தான் அவர்கள் காண்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே என் தங்கமே. அதனால் உன் வாழ்க்கையில் நீ சிலரது கஷ்டங்கள் உனக்கு மனவேதனையை கொடுக்கலாம். நீ என்னிடம் என்ன சொல்வாய்? அம்மா, நான் பட்டதே போதும் என்று நினைக்கின்றேன். நான் பட்ட கஷ்டங்களை வேறு யாரும் அனுபவிக்க கூடாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதனால் நீ யாருக்குமே இந்த கஷ்டத்தை கொடுக்காதே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்பாய். நிச்சயமாக என் குழந்தையின் மனது அத்தனை இலகிய மனதல்லவா? தனக்கு துரோகங்களையே செய்தாலும் அவர்களுக்கு ஒரு நாளும் கஷ்டங்களை கொடுக்க கூடாது என்று நினைக்கின்ற உன்னுடைய மனது நிச்சயமாக இந்த தாயானவள் நான் உணராமல் இல்லை. ஆனாலும் என் தங்கமே, இது போன்ற செயல்களை செய்ய துணிந்தவர்கள் சில காலம் மனம் வருந்திதான் ஆக வேண்டும். மனம் வேதனையில் இருந்து அவர்கள் மீண்டு வரத்தான் வேண்டும். ஒவ்வொரு நாளும் இவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களும் பல சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு செய்த துரோகத்திற்கான பலன்தான் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். முன்பெல்லாம் செய்த தண்டனைக்கு செய்த கஷ்டங்களுக்கெல்லாம் பலன்கள் அடுத்த ஜென்மத்தில்தான் கிடைக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி கிடையாது. அவரவர்கள் செய்த பாவத்திற்கான பலனை உடனடியாகவே அனுபவித்து விட வேண்டியதுதான். ஏனென்றால் எல்லா கஷ்டங்களும் கொடுத்தாலும் நமக்கு தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்துதானே செய்கின்றார்கள். தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்தாலும் தெய்வம் நமக்கு தண்டனை கொடுக்கும் என்று தெரிந்துதானே ஒரு தவறை செய்கின்றார்கள். அப்படியானால் அதற்குரிய தண்டனையை உடனே அனுபவித்து விட வேண்டியதுதானே. தெரிந்தும் செய்கின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக தண்டனை உடனடியாக கிடைக்கத்தான் செய்யும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் தெரிந்தும் தெய்வம் நம்மை என்னதான் செய்துவிடும் என்று எப்பொழுதும் ஒரு அசாத்திய நம்பிக்கையில் ஒவ்வொருவர் செய்கின்ற தேவையில்லாத விஷயங்களும் இனிமேல் தண்டனையினை உடனுக்குடனே பெற்றுக்கொண்டால் மட்டுமே அவர்களுக்கு அவர்கள் செய்த தவறினை புரிய வைக்க முடியும் என்பதனால்தான் அம்மா உடனடியாக அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க துணிந்து வந்து விட்டேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் எல்லோராலும் உனக்கு வந்த பொழுதெல்லாம் நீ என்ன நினைத்தாய்? அம்மா, என் விதி இப்படித்தான் இருக்கின்றது, என்னிடம் என்ன இருக்கின்றது, அதனால் தான் என்னை இவர்கள் இப்படி ஆட்டி படைக்கின்றார்கள், ஒரு நிமிடம் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை, எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை சொல்லியே என் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள் என்று என் பிள்ளை மனம் வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? எப்படி ஆயினும் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்பது மட்டும் கிடையாது, நீ மீண்டும் தலை நிமிர்ந்து விடக்கூடாது, அவர்களை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே நீ அடிமையாகவே அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னுடைய முன்னேற்றத்தினை அவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. யாருடைய வாழ்க்கையிலும் யார் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை மற்றவர்கள் நிர்ணயிக்க முடியாது. ஆனால் அவர்கள் அதைத்தான் செய்ய துணிந்து நின்றார்கள். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை சந்தோஷங்களும் உன்னை விட்டு சென்றதாக நீ நினைக்காதே. அவையெல்லாம் மீண்டும் உன்னிடத்தில் திரும்ப வரும். இன்னொருவரின் தலையீட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த இந்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு நீங்கி மீண்டும் நீ இழந்த சந்தோஷத்தை உன் கைகளிலேயே ஒப்படைக்க வேண்டியது உன் வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவை வணங்கி இன்று நீ எனக்கு ஏற்றுகின்ற தீபத்தில் அம்மா நிச்சயமாக உனக்கு காட்சி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என்னை நீ உணருகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இன்று நீ புரிந்து கொள்வாய். கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் என்னாலும் கஷ்டங்களை அனுபவிப்பார்கள் என்று நீ நினைத்து விடக்கூடாது. சந்தோஷங்களும் உனக்கு இருக்கும். தெய்வம் உன்னோடு இருக்கும் வரை உனக்கான ஆசிகளும் கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இன்று உனக்கு என்ன வேண்டுமானாலும் சூழ்நிலைகள் இருக்கலாம், வெளியில் செல்ல முடியாத நிலைமை இருக்கலாம். ஆனால் வீட்டிற்குள்ளேயே இருந்து இன்று இந்த தாயானவளை வணங்கக்கூடிய சூழ்நிலை உனக்கு இன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து இருப்பதற்கு காரணம் நான் உனக்கு காட்சி கொடுக்க போகின்றேன் என்பதனால்தான். என் தங்கமே, நீண்ட நாள் ஏக்கத்தை நான் இன்று உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன்.
அம்மா உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை தீய விஷயங்களும் உன்னை விட்டு விலகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யார் கண்களுக்கு இன்று நான் தெரிகின்றேனோ அவர்கள் வாழ்க்கையில் எதிரிகளும் துரோகிகளும் இல்லாத நிலையினை நான் இன்று இரவே மாற்றி காட்டி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.